நாம் இன்றைக்கி வைக்க போகிறது வெண்டைக்காய் குழம்பு. இதுக்கு தேவையான பொருள் வந்து முதல்ல அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா பிஞ்சு வெண்டைக்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அப்புறம் வெங்காயம் ஒரு கால் கிலோவுக்கு மேலே ஒரு 4 வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்புறம் தக்காளி ஒரு அரை கிலோ, ஒரு 7-8 தக்காளி வேணும். நல்லா பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு தான் உடம்புக்கு நல்லது. அப்புறம் புளி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு 10-15 கிராம் புளி எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை ஒரு 2-3 இனுக்கு எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வேணும், வணக்கி அரைக்கிறதுக்கு வேணும். ஏன்னா தாளித்த போனால் வெளியே எடுத்து போட்டுருவாங்க. அப்புறம் வெண்டைக்காயை நல்லா மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டு கழுவுங்க. ஏன்னா இது களத்து மேட்டில் பறிக்கிறதுலேருந்து சந்தைக்கு வர்றதுலேருந்து கடைக்கு வர்றதுலேருந்து ரோட்டுல கண்ட பக்கம் வச்சு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் நீங்கள் இதை சுத்தப்படுத்துறதுனா மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டிங்கன்னா தான் அதில் இருக்க கிருமியெல்லாம் போகும். கண்ணுக்கு தெரியாத 1008 கிருமிகளாக இருக்கும், கண்ட இடத்துல போடுவாங்க. அதை வந்து நல்லா கழுவுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். எந்த ஒரு பொருளையுமே நல்லா சுத்தமாக கழுவிக்கிங்க. பச்சை தண்ணியில் ஒரு 2 தடவை கழுவிக்கிங்க. நல்லா சுத்தமாக 2 தடவை 3 தடவை நல்லா கழுவிக்கிங்க. சுத்தம்தான் ஆரோக்கியம். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு காடா துணியில் கொட்டி அதில் இருக்க ஈரத்தையெல்லாம் உறிஞ்சி எடுக்கிற மாதிரி அமுத்தி அமுத்தி எடுத்துக்கங்க, ஊற்றி ஊற்றி எடுத்துக்கங்க. ஏன்னா வெண்டைக்காயில் ஈரம் இருந்ததுன்னா வள வளன்னு இருக்கும், அது கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் அந்த ஈரம் போகிற மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஆறிக்கிட்டு இருக்கும். வெங்காயத்தை 2 விதமாக கட் பண்ணிக்கங்க. ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கங்க. இது வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இன்னொன்று கொஞ்சம் பெருசு பெருசாக வச்சுக்கிட்டிங்கன்னா வணக்கி அரைக்கிறதுக்கு தனியாக வேணும். முதல்ல இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணுது. இது வந்து குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு. இந்த வெங்காயத்தை நல்லா பெருசு பெருசாக வெட்டிக்கிங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் அரைக்க போகிறோம். நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயத்தை போட்டுக்குங்க. இது வந்து வணக்கி அரைக்கிறதுக்கு வச்சது, அதனால் பெருசு பெருசாக வெட்டணுமில்ல, அந்த வெங்காயத்தை போட்டுக்குங்க. நல்லா பிரட்டி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க.
கருவேப்பிலை பூ சேர்த்திக்கிங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் முழுசு முழுசாக போட்டிங்கன்னா குழம்புல போட்டால் எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி அரைச்சி போட்டிங்கன்னா யாருனாலும் எடுக்க முடியாது. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து கருவேப்பிலை போட்டுக்குங்க. அப்புறம் தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிட்டு இதை நல்லா வணக்கி வச்சுக்கோங்க. கூட 2 வரமிளகா சேர்த்திக்கிங்க. அப்படியே பூண்டு சேர்த்திக்கிங்க. அப்புறம் கொஞ்சம் புளி சேர்த்திக்கிங்க. இதெல்லாம் வணங்குறதுக்கு கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்குங்க. அப்போ தான் சீக்கிரம் வணங்கும். நல்லா போட்டு நல்லா பிரட்டி விட்டிங்கன்னா நல்லா வணங்கிடும். இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஃபேனுக்கு அடியில் வச்சிட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். ஏன்னா சூடாக போட்டு மிக்சியில் அரைக்க முடியாது. அது வெண்டைக்காய் உணர்ந்த இருக்கும், அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த சைஸில் வெட்டிக்கிங்க. இதெல்லாம் வெண்டைக்காயும் வெட்டி வச்சாச்சு. கூட அந்த பெரிய வெங்காயம் முன்னாடி வெட்டினோம்ல, அந்த வெங்காயத்தை எடுத்து வச்சாச்சு. இப்போ அந்த வணக்கிறதுக்கு எடுத்தோம்ல வடைச்சட்டி, அதே வடைச்சட்டி எடுத்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. கடுகு கொஞ்சம் போடுங்க. பொரிஞ்சோடனே கூட கொஞ்சம் வெந்தயத்தை போட்டுக்குங்க. இந்த கருவேப்பிலை இருந்ததில்ல அதை கொஞ்சம் போட்டுக்குங்க. அந்த வெங்காயத்தை சேர்த்து அதை ஒரு தொலை தொலை விட்டுக்குங்க. கொஞ்சம் எண்ணெயில் நல்லா கிண்டி விட்டிங்கன்னா தான் அந்த பச்சை வாடை போகும். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்திக்குங்க.
வெட்டி வச்ச வெண்டைக்காயை சட்டியில் கொட்டி நல்லா கிளறி விடுங்க. வெண்டைக்காய் நல்லா எண்ணெயில் வணங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு தூள் ஒரு 3 ஸ்பூனுக்கு சேர்த்திக்கிங்க. நம்ம வீட்டு குழம்பு தூள் வந்து காரம் இருக்காது, அதனால் கொஞ்சம் நல்லாவே சேர்த்திருக்கேன். அப்போ தான் குழம்பு காணும், நிறையா இருக்கும். கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிங்க. நல்லா வணக்கிங்க. இந்த குழம்பு தூள் பச்சை வாடை போகணும். எண்ணெயில் வணங்கினா தான் அந்த குழம்பு தூள் பச்சை வாடை போகும். அதுக்கப்புறம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிரட்டி விடுங்க. இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கங்க. காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கங்க. ஏன்னா முன்னாடியே வணக்கி அரைக்கிறது கொஞ்சம் சேர்த்திருப்போம், அதனால் இதில் கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. இப்போ இனிமேல் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதி வர்ற அளவுக்கு விடணும். நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி ஏற்ற வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கிங்க. இதை மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளார கொதி வந்துடும். இப்போ நம்ம அங்கே வணக்கி வச்சுருந்தோம்ல தக்காளி, வெங்காயம், பூண்டு, புளி எல்லாம், அதை வந்து ஒரு மிக்சியில் ஜாரில் போட்டுவிட்டு ஒரு ஓட்டி ஓட்டி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சிக்குங்க. அரைக்கும் போது திப்பி திப்பியாக இல்லாமல் அரைச்சிக்கங்க, நல்லா அரைக்கணும். இப்போ நம்ம அந்த குழம்பு இந்நேரம் கொதி வந்திருக்கும். தட்டு சூடாக இருக்குது. இதை பாருங்கள், நல்லா கொதி நிலையில் இருக்குது. காயெல்லாம் நல்லா பூ மாதிரி வந்திருக்கும். இதை பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள். இதில் அந்த அரைச்சி வச்ச விழுது இருக்குல்ல, அதை சேர்த்திக்கிங்க. அப்படியே ஜாரை கழுவி ஊற்றிக்கிங்க. இதை அப்படியே நல்லா பிரட்டி விடுங்க.
நல்லா பிரட்டி விட்டிங்கன்னா இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதிச்சதுன்னா நல்லா கொதி நிலைக்கு வந்துடும். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா ஒரு தொலை தொலை விட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். வெண்டைக்காய் குழம்பு நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா அந்த வாசம், அரோமா வாசம் சூப்பராக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்குங்க. மறுபடியும் ஒரு நிமிஷம் கொஞ்சம் கொதிக்க விட்டிங்கன்னா தான் அந்த நல்லெண்ணெய் பிரிஞ்சு அப்படியே மிதக்கும் போது சூப்பராக இருக்கும். கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா வாசமாகவும் இருக்கும். மல்லி கொஞ்சம் எடுத்துக்கங்க. சின்ன சின்னதாக வெட்டி அப்படியே பூ மாதிரி அப்படியே தூவி விட்டிங்கன்னா போதும். இது நல்லா வாசமும் கொடுக்கும், உடம்புக்கு நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது மல்லி. ரத்தத்தை சுத்தப்படுத்தும். மல்லியை சேர்த்திக்கங்க. மல்லியை சேர்த்திட்டு ஒரு தொலை தொலை விட்ருங்க, எல்லா குழம்புலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. இப்போ நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா இதாச்சுன்னா போதும். எங்கள் வீட்டில் புளிக்குழம்பு, அப்பளம், சாதம். வாங்க சாப்பிட்லாம். எப்போ வர்றீங்க?